வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை.
வெள்ளி.
சும்மா அவன் பேச்சு கேட்காதீங்க.
வெள்ளி.
ஏய்
வெள்ளி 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 வெள்ளி.
தப்பு தப்பு தப்பு. சரி வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு, வணக்கம். இங்கேருந்து வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு. சொல்லு சொல்லு சொல்லு. மாமா மாமா கொதிக்குதுடா சாமி. ஆ ஆ கொதிக்குது. கை வச்சு பாரு, கை வச்சு பாரு, கை வச்சு பாரு, கை வச்சு பாரு.
ஏய் ஏய் ஏய்
ஆ கொதிக்குது.
ஏய் ஏய்
கை வச்சு பாரு, கை வச்சு.
ஏய் பாபு கபடா.
அவ்வளோ பயம், அந்த பயம் அண்ணா சொல்லணும். அந்த பாபு அண்ணா வாடா ஏய் வாடா போடா.
ஏய் ஏய் ஏய்
வணக்கம் சொல்லு.
பாபா மீ கட்டாஜோ
ஆ உசுரே நீதானே நீதானே நிழலா கூட நான்.
மீ கட்டாஜோ.
ஆ
ஆ கையா கட்டாஜோ.
ஆ டென் ருபீஸ். வணக்கம். அப்பா அம்மா நல்லா இருக்கே? கொத்தமல்லி துண்டிங்களா? முருகா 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 முருகா. நம சிவாய நம சிவாய. பிளேட் போட்டோஸ்
டபுள்.
ಕೆತ್ತನಾರ ಇಕ್ಕ ದಾಡಿ ಸಾರಂಗಿರು ಗೊತ್ತ ಗೊತ್ತ ಆ ತಾಂಗದೊಂದು ಜಾರಿ ಆಹಾ మీ సేవ్ కత్తే మళ్ళగా సేవ్ కత్తే మళ్ళగా సొంత తొమ్మిది దూడ అత్త మీ ಉಜ್ಜಿತವ ಹಂಗ ஒரு
பாத்தும் முச்சாய் கொல்லி முச்சாய் பாத்தும் முச்சாய்.
ஆ சேவ் கெருக்கி நொக்கோ காக்கா கொப்போ
சனிக்கிழமை.
சனிக்கிழமை கா காமு ஜாரியம்.
ஜா ஜாவு
ஆ
ஜாவு.
சரி ஓகே, சனிக்கிழமை பண்ண ஒத்துக்க மாட்டாங்க. ஒரு பேச்சு கேட்கறது இல்லை, என்னை மனுஷனாகவும் மதிக்கிறது இல்லை. வாடா போடா அதே தான். இரு இரு நான் சொல்கிறேன். ஒரு வாட்டி அண்ணான்னு கூட சொல்லுங்க என்ன ஒரே. சரி வ- வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு.
ஆ ஜாவு.
சரி வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு. வேணாம் வேணாம். நாளைக்கு சனி நாளைக்கு சேவ் பண்ணிக்கிறியா? நாளைக்கு சேவ் பண்ணிக்கிறியா?
ஆ
சரி வணக்கம் சொல்லு போ. யூரின் பாய் கீழே
ஜா கெட்ட
திராட்சை எடுத்துன்னு வந்தா எங்க?
டபுள் டபுள்
திராட்சை எடுத்துன்னு வந்தா டப்பாவில். சரி சரி, அப்புறம் பாதாம் வாங்கி வரேன். போ, கிட்ட போ.
ஜவு
ஆ, இங்கே இந்த கோடு கோடு கோடு.
ஏய்
என்னண்ணா நான் கொஞ்சம் நவுந்து வந்தேன்டா. நான் அந்த கோடு கிட்ட இங்கே எப்படி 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 தான் வர சொல்கிறேன்? ஏந்துன்னு வர சொல்கிறியா? ஏந்துன்னு உக்காரணும் மறுபடியும்.
నెల్లొద్దు.
சரி போ போ, அந்த கோடண்ட போ, சீக்கிரம் போ, வணக்கம் சொல்லு போ. டைம் ஆகுது சூரி, போ சூரி. உசுரே நீதானே நீதானே. சரி போ. ஆ சரி, அவ்வளோ நான் இங்கே உக்காந்துட்டேன்.
ஏய்
வேணாம் வேணாம் வேணாம். ஆ சரி சரி, மூத்திரம் மட்டும் கழுத்தில் போடு, கழுத்தில் போடு.
ஏய் డాక్టర్ మావి.
ஏங்க, அதாவது ஒரு நாளைக்கு சொல்லி நான் அவங்ககிட்ட சொல்கிறேன், ஒரு நாளைக்கு ரெண்டு லிட்டரு மூணு லிட்டரு வருது. இது பெட்ரோலாக வந்தால் நல்லா இருக்கும். பெட்ரோல் வந்தால் வண்டிக்குனாச்சும் போட்டு பண்ணல. சரி இந்தா. மாடு பால் கொடுக்கும்.
ஏய்
சூரி கோவம் வந்து சரி வணக்கம் வணக்கம், மன்னிச்சுக்கோ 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 மன்னிச்சுக்கோ. பூனை பால் குடிக்கும் இல்லை, நாய் வீட்டை சொல்ல. சரி வணக்கம் சொல்லிட்டு. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சரி வணக்கம் சொல். டைம் ஆகுது சூரி, இப்போ டைம் ஆகுது டைம் ஆகுது. சரி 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 டைம் ஆகுது. சாரி சொல்லிட்டேன்ல, சாரி சொல்லிட்டா ஓகே சொன்னேன். சாரி சாரி சாரி. அதை நான் தான் சூரி,
ஏய் பன்னி பன்னி நெஞ்சு
நான் தான் சூரி, இவன் தான் பாபு. நீ என்கிட்ட டேட் கேளு, டேட் நான் கேளு என்ன டேட் என்கிட்ட கேளு, என்ன டேட் டேட் என்ன சூரிய என்ன டேட் கேளு என்ன? நான் தான் சூரி, நீ பாபு. சீக்கிரம் சொல்லு, நீ டிஆர் சீக்கிரம் சொல்லு. அப்பா அம்மா நல்லா இருக்கு, நீங்கள் நல்லா இருக்கு. ஆப்பிள், சாத்துக்குடி, திராட்சை, அப்புறம் இன்னும் கேட்பேன் மறந்துட்டேன். சாம்பார், சட்னி, வத்த குழம்பு. ம் சரி சொல்லு சொல்லு சொல்லு. ஸோ அங்கே பாரு, அங்கே பாரு அங்கே பாரு அங்கே பாரு அங்கே பாரு. ஏங்க டைம் ஆகுதுங்க. சரி ஓகே விடுங்க, பேசலாம் விடுங்க. அப்புறம் ஒரு ஒரு நல்ல ஒரு குட் நியூஸ். அது குட் நியூஸ்னால், இவ்வளோ நாள் இந்த வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய ஒரு பேராசை எனக்கு இருந்துச்சுன்னு சொல்லியா, அந்த பேராசை நிறைவேற டைம் வந்துச்சு. ஓகேங்களா? அதுக்கு காரணமும் ஒரு சப்ஸ்கிரைபர் சொல்லலாம், வெல்விஷர் சொல்லலாம், பிரதர் சொல்லலாம். என் மேலே ஒரு அதிக அளவு கடந்த மரியாதையும் மதிப்பும் பாசமும் வச்சிருக்க நபர் சொல்லலாம். அதை இது இதோட நிறுத்திக்கிறேன். ஓகேங்களா? அப்புறம் அது என்னான்ட்டு நாளைக்கு அந்த நியூஸ் சொல்கிறேன் நான் என்னான்ட்டு உங்களுக்கு. இன்றைக்கி வந்து ஆடி மாதம் லாஸ்ட் அன்றைக்கி டேட் சொல்லேன்டா, இன்றைக்கி டேட் சொல்லேன்.
நல்லா இருக்கேன்னு கேளு சூரி, டைம் ஆகுது சூரி, தண்ணி ஊற்றணும் சூரி. அதாவது ஒரு வார்த்தை கேட்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டான். என்ன வேணாலும் சொல்கிறா, உன்னை வாடா போடாதான்டா கூடுவேன், அண்ணன்னு கூட மாட்டான். தம்பி எல்லோருக்கும் ஜெயிக்கின்ற காலம் வரும். ரெண்டு ரெண்டு மூணு கேள்வி என்ன பண்ணுவேன்? வாய் முடிச்சு விடுவியா? நக்கறான் பாருங்க. ஏய் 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 ஏய். சரி வணக்கம் சொல்லு, டைம் டைம் வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு, சீக்கிரம் சொல்லு. அப்பா முருகா, சமாதானம் பண்ணுறதுல போதும் போதும் ஆகிடும். ஆ ஆ ரைட், இப்போ கரெக்டா?
கோகத்தை கோகத்தை பண்ண கொ
ம் நவுந்து போகிறதப்பா. நாங்கள் இப்போ போய் நீ பேச்சு இந்த பேச்சு.
ஏய்
சரி பேசு பேசு பேசு. ஏங்க நவுந்து போயிட்டு தண்ணி குடிக்க போகிறான், அது கத்துறான். நான் இவன் தான் நவுந்து போகிறான், நான் நவுந்து போகக்கூடாதான். சரி சரி சொல்லு போகிறா சாமி.
தெட்டி அடுறோ அவை
சரி வணக்கம் சொல்லி, உங்களுக்கு டைம் ஆகுது, குடிங்க.
பாபு தெட்டி அடுறோ அவை பாபு.
சரி சரி ஓகே தான், தண்ணி குடிக்கணும், பேசிக்கோ. பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது என்ன நல்ல விஷயம்னு நாளைக்கு நான் சொல்கிறேன்.
வணக்கம் வணக்கம். அப்பா நாளைக்கு அப்பா நாளைக்கு இன்னைக்கு இன்னைக்கு நாளைக்கு
இப்போ
இன்னைக்கு சிக்காபி நைட்டு இட்லி சாப்பாடு அப்பளம் வடை பாயசம் லட்டு பாயசம் பூந்தி கேரட்டு ஆப்பிள் பாயசம் ஆந்தாச்சி பழம் வாழைக்காய் கொத்தமல்லி
லட்டு லட்டு. ஆஹா என்ன ஒரு வாசனை.
கொத்தமல்லி அவக்காய் பீன் வெண்டைக்காய் தக்காளி களிப்பு கொத்தமல்லி முட்டை முட்டை வாழைக்காய் வாழைப்பழம் அந்தாச்சி பழம் வாழ பழப்பழம் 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 வா பழப்பழம்.
பூமியில் சுற்று தடி ஒம்பது கிரகம் பூமியில். சரி ஓகே. அச்சோ மனுஷனை மனுஷனா மதிரா முதல்ல பக்கத்தில் உட்கார கூடாதுன்றான். பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய். டைம் ஆகினே இருக்கு, குளிப்பாட்டணும்.
பாய் பாய்.
அப்புறம் பார்க்கலாம் சொல்லு.
இந்தி எட்டு எங்கே?
அங்கே இட்லி, இங்கே தோசை.
தப்பு.
நீ தான் சொன்ன.
இஞ்சி கொல்லி இஞ்சி இட்லி.
மோட்டர் வந்துச்சு.
ஆ.
பாய் சொல்லு, பாய் சொல்லு, bye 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 bye.
Bye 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 bye.